என்ன சுபி, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னங்க இவ்ளோ கோவமா பேசுறீங்க?
நீ செஞ்ச காரியத்துக்கு கோவப்படாம என்ன பண்ண முடியும்? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அந்த பையனை வீட்டுல சேர்க்க கூடாதுன்னு சொன்னேன்ல?
ஆமாங்க.
நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? என் பேச்சுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்தியா? அவனை வீட்டுல சேர்த்திருக்க?
இல்லங்க, அது வந்து.
இத பார் சுபி, எல்லாமே உன் இஷ்டத்துக்கு தான் செய்யணும்னா அப்புறம் நான் எதுக்கு?
எதுக்குங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த பையனை பார்க்க பாவமா இருக்கு.
பாவமா இருந்தா எல்லாரையும் வீட்டுல சேர்த்துக்க வேண்டியதானே? அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்ற?
ஜோதி அக்கா சொன்னாங்கன்னு தான்.
ஜோதி அக்கா சொல்றத கேப்ப, ஆனா கட்டின புருஷன் சொல்றத கேட்க மாட்டேன். நல்லா இருக்கு நீ சொல்றது.
அப்படி இல்லைங்க.
என்ன அப்படி இல்ல?
நான் என்னைக்காவது தப்பா நடந்திருக்கேனா?
இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்ச இல்ல. போன வை.
என்னங்க?
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியாடா? உனக்கு எவ்வளவு தடவை சொல்றது? வீட்டுக்குள்ள கோவப்படாத, சண்டை போடாதன்னா கேட்க மாட்டியா?
என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? நானே செத்து பொழைச்சு வந்திருக்கேன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும்ல. இன்னும் என்னால பழைய மாதிரி நடக்க முடியல, சாப்பிட முடியல. இதெல்லாம் எங்க அம்மாவுக்கு தெரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டும் இப்படி வீட்லயே கிடக்குறியே, வேலைக்கு போகலையா வேலைக்கு போகலையான்னு கேட்டா கோவம் வராம என்ன செய்யும்?
அதுக்கு மரியாதை இல்லாம பேசுவியா? டேய், உங்க அம்மா இடத்துல இருந்து யோசிச்சு பாருடா. அவங்க பேசுனதுல எந்த தப்பும் இல்லைன்னு தெரியும்.
இருந்தாலும்
என்ன இருந்தாலும் முதல்ல போய் மன்னிப்பு கேள்றா.
மன்னிப்புலாம் கேட்க முடியாது. நான் வீட்டுக்கே போக கூடாதுன்னு இருக்கேன்.
தப்புக்கு மேல தப்பு பண்றடா.
டேய், நானே முடியாம இருக்கேன், நீ வேற என்ன படுத்தாத, சும்மா இரு.
என்ன தரகர்ன, உங்க பொண்ணு எப்படி இருக்கா?
நல்லா இருக்காமா. உங்க உதவியால தான் அவளுக்கு ஆபரேஷன் பண்ண முடிஞ்சது.
நான் என்னென்ன செஞ்சேன்?
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தானே நிறைய பேர்கிட்ட பேசி ஆபரேஷனுக்கு காசு ரெடி பண்ணி கொடுத்தீங்க.
ரெடி தானே பண்ண, காசு கொடுக்கலல்ல.
எனக்காக ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் கேட்டு வாங்குனீங்களே, அதாங்க பெரிய மனசு. யார் இப்படி செய்வா?
அதெல்லாம் ஒன்னும் இல்லைண்ணே.
தொடர்ந்து வேண்டிக்கோமா, சீக்கிரமா பழைய மாதிரி எழுந்து நடமாடணும்.
கவலைப்படாதீங்கண்ணே, சீக்கிரமா அவ எழுந்து நடப்பா.
ம், சரிங்கம்மா, வாங்க.
நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், வரேன்னு.
என் ட்ரெஸ் இப்ப எதுக்கு அவன்கிட்ட கொடுத்தீங்க?
அதுல என்ன தப்பு இருக்கு?
அதுல கொடுக்க கூடாது, அது தப்பு தான்.
அது ஏன் இஷ்டம்.
அதுக்கு உங்க ட்ரெஸ் கொடுங்க, என் ட்ரெஸ் ஏன் கொடுக்குறீங்க?
நீ வர வர ரொம்ப அதிகமா பேசுற ஜான்.
உண்மையா பேசுறேன், எப்பவும் நீங்க அவனுக்கே சப்போர்ட் பண்றீங்க.
சுபி, ஜெபஸ்டின் உன்னை சத்தம் போட்டாங்களா? நீ ஜெபஸ்டின் சரின்னு சொன்னதா தானே சொன்ன?
இல்லக்கா, அவருக்கு பிடிக்கல, வேண்டான்னு தான் சொன்னாரு. நான் தான் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு மாத்தி சொன்னேன்.
என்னம்மா நீ ஏன் இப்படி பண்ண? நீ அப்பவே சொல்லியிருந்தா நான் வேற ஏதாவது முயற்சி பண்ணிருப்பேன்ல.
இல்லக்கா, என் மனசுக்கு அந்த தம்பிய வீட்டுக்குள்ள சேர்க்கணும்னு தோணுச்சு. அது ஆண்டவருடைய உணர்த்துதலுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களே சொல்லுங்க, நான் யாருடைய சத்தத்துக்கு கீழ்ப்பணியணும்?
கணவரோட வார்த்தையும் முக்கியம் இல்லம்மா. உன்னோட முடிவை அவர்கிட்ட நீ சொல்லிருக்கணும்ல. இப்ப என்ன பண்ண போற? நான் வேணா ஜோகனா கூட்டிட்டு போயிடுறேனே.
வேண்டாங்க்கா, நான் பாத்துக்கிறேன். நான் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்பணிய விரும்புறேன். அவர்கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பாரு. நீங்க ஃபீல் பண்ணாதீங்கக்கா, நான் பாத்துக்கிறேன். ஜோகன் இப்பதான் சந்தோஷமாவும் நம்பிக்கையாவும் இருக்கான். அதை நான் பாழாக்க விரும்பல. முதல்ல ஜான் மாறணும். அவன் மாறினாலே போதும்.
நல்லா இருக்கிறீங்களாக்கா?
கர்த்தர் கிருபையில நல்லா இருக்கேன்பா. வீட்ல எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கோங்க்கா. குடும்பத்துல பணத்தை விட நிம்மதி தான் பெருசுங்கிறத நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நிம்மதியா இருக்கும். வீட்ல நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கைக்கா? அந்த வாழ்க்கை வாழறதுக்கு வாழாமையே இருக்கலாம். என் வீடும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்போ நிம்மதியா மனசுக்கு சந்தோஷமா இருக்கேன். எல்லாம் உங்களாலதான்க்கா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இதே போல எப்பவும் சந்தோஷமா இருங்க.
சுபி, நான் உனக்காக ஜெபம் பண்ணம்மா.
ம்.
ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தாரு.
என்ன வார்த்தைக்கா?
உன் வீட்டுக்குள்ள சமாதானம் வரும்னு ஆண்டவர் சொன்னாருமா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்க்கா.
ஆமாம்மா, ஆண்டவர் சொன்னாரு, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தா அவனுடைய சத்துருக்களும் சமாதானம் ஆவாங்கன்னு. சத்ருவையே ஆண்டவர் சமாதானம் ஆகும்படி செய்வார்னா உன் வீட்டு பிரச்சனையில சமாதானம் தரமாட்டாரா என்ன?
கண்டிப்பாக்கா.
சுபி, உன்னோட வழி கர்த்தருக்கு பிரியமானதுமா.
ம்.
கண்டிப்பா உனக்கு சமாதானமான முடிவைத்தான் ஆண்டவர் தருவாரு.
ம்.
ஜெபஸ்டினும் சரி, ஜானும் சரி, உன்னை புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
உன்னோட சூழ்நிலைமையும் மாறும்.
ம். கட்டாயம்க்கா. இன்னையில இருந்து இந்த வசனத்தை வச்சுதான் ஜபிக்க போறேன்க்கா. அவருக்கு பிரியமானதை நான் செய்யறேன். என் வீட்டுக்குள்ள ஆண்டவர் நிச்சயம் சமாதானம் தருவார்னு நம்பிக்கை வந்துருச்சுக்கா.
நிச்சயம் சுபி, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறவங்கள ஒருபோதும் ஆண்டவர் கைவிட மாட்டார்மா.
அக்கா, நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஆறுதலா இருக்குக்கா. என் மனசுக்கு சந்தோஷமாவும் சமாதானமாவும் இருக்கு. இதே சமாதானம் என் வீட்டுக்குள்ளேயும் நிச்சயம் வரும்க்கா.
எனக்கும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
எங்க பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுமோன்னு பார்த்தேன். ஆண்டவர் வார்த்தை கொடுத்து சமாதானத்தை தந்துட்டார்.
ம்.
சுபி, நீ உன் வீட்டுக்குள்ள குடும்ப ஜெபத்தை ஸ்ட்ராங் பண்ணு.
ம்.
காலையிலயும் நைட்லயும் கட்டாயம் ஜெபம் பண்ணுங்க.
ம்.
நீங்க ஜெபத்தை அதிகரிக்க அதிகரிக்க கட்டாயம் சமாதானம் பெருகும். ஆண்டவர் சொன்னார் இல்லம்மா, வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு. நல்லா வேதத்தை வாசி. ஒருவேளை நீ இதுல குறைவுபட்டிருந்தா நீ உன்னை மாத்திக்கம்மா.
ம். அக்கா, நான் நல்லா ஜெபம் பண்றேன். ஆனா ஜெபிக்கிற அளவுக்கு நான் பைபிள் வாசிக்கிறது இல்லக்கா.
அதான் தப்பு. இன்னைக்கு நிறைய பேரு ஜெபிக்கிறதுக்கு கொடுக்கற நேரத்தை வேதத்தை தியானிக்க கொடுக்கறது இல்ல. வேதத்துல இருக்கிற ஆசீர்வாதம் அவங்களுக்கு தெரியறதும் இல்ல. நீ எந்த அளவுக்கு ஜெபிக்கிறியோ அந்த அளவுக்கு வேதத்தையும் வாசி, அத தியானி.
ம். ம்.
கட்டாயம் வீட்டுக்குள்ள சமாதானம் வருமா?
ம். இன்னைக்கு நான் ஒரு உண்மைய உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்க்கா.
அப்படி இல்லம்மா. இத ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு வேதத்துல எழுதி கொடுத்துட்டாரு. நாம தான் அதை உணராம இருக்கோம்.
ம்.
என்னம்மா, உங்க அம்மா சொன்னது உண்மையா? 4 நாளா நீ யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறியாமே, என்ன பிரச்சனை உனக்கு?
ஒன்னும் இல்ல ஆண்டி.
ஒன்னும் இல்லைன்னு உன் வாய் சொல்லுது, ஆனா ஏதோ இருக்குன்னு உன் முகம் காட்டி கொடுக்குதே. ஸ்கூல்ல யாராவது உன்னை தொந்தரவு பண்றாங்களாமா?
இல்ல ஆண்டி.
அப்புறம் ஏமா இப்படி நடந்துக்கிற?
வீட்டுக்குள்ள அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, நிம்மதியே இல்ல. என் படிப்பும் பாதிக்கப்படுது. அம்மா கிட்ட சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் போனாலும் எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. நான் யார்கிட்ட மனம் விட்டு பேச? அம்மாவும் கேக்குற மனநிலைமையில இல்ல. எப்பவும் என்னதான் குறை சொல்றாங்க.
பிரச்சனை உன்கிட்ட இல்லம்மா, உன் பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கு. நான் பேச வேண்டியது உங்க அம்மா கிட்ட. இங்க பாருமா, நீ எதையும் மனசுல வச்சுக்காத. இது படிக்க வேண்டிய வயசு, நல்லா படி, ஜெபம் பண்ணு, ஏசப்பாவை பிடிச்சுக்க. நான் உங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிறேன். ம்?
சரிங்க ஆண்டி.